வணக்கம் நண்பா, உங்கள் ஆர்ஆர்கேவின் நண்பனின் கார்ஸ். இன்னைக்கு நம்ம பார்க்க போற வண்டி என்னன்னு பார்த்தீங்கன்னா, ஆல்ரெடியா பார்த்துருப்பீங்க, பார்த்துட்டு இருப்பீங்க. ஆமா நண்பா, மாருதி wagonr ரெண்டாயிரத்தி ஏழு மாடலு, ரெண்டு ஓனரு, டிஎன் ஐம்பத்தெட்டு நம்பரு. வண்டியில லைஃப்லாம் ரொம்ப முப்பத்திரெண்டு வரைக்கும் கரண்டா கரெக்டா இருக்கு நண்பா. வண்டியை பாருங்க, தெளிவா, அழகா, அருமையா, சூப்பராகவும் இருக்கு. வண்டியில வரக்கூடிய ஆப்ஷன்ஸ்லாம் வந்து பார்த்தீங்கன்னா, ரெண்டு விண்டோ பவர் விண்டோ வந்துருது, மியூசிக் சிஸ்டம் வந்துருது, பவர் ஸ்டீரிங் வந்துருது, சென்ட்ரல் லாக் வந்துருது, லெதர் சீட் போட்டாச்சு. வண்டியோடைய ஓட்டங்களை வந்து பாருங்க, ரொம்ப ரொம்ப கம்மியாக தான் ஓடி இருக்கு. ஒரு லட்சம் கிலோமீட்டர் கிட்ட தான் ஓடி இருக்கு நண்பா. பியூர் பெட்ரோல் வண்டி தான் நண்பா. இவ்வளோ அருமையான வண்டியை நீங்கள் யாரும் விட்டுறாதீங்க. ஏன்னா லோ பட்ஜெட் கிடைப்பது ரொம்ப ரொம்ப கஷ்டமா இருக்கு. இது ரொம்ப ரொம்ப கம்மியான விலையில தான் நம்ம தரப்போகிறோம். பாருங்க நண்பா. நண்பா, நம்ம கேட்கக்கூடிய விலை என்னன்னு பார்த்தீங்கன்னா, ஒரு லட்சத்தி அறுபதாயிரம் ரூபாய் தான் நம்ம கேட்குறோம். நேரில் வாங்க, ஒரு சின்ன விலை வித்தியாசத்தில் கண்டிப்பாக அந்த வண்டியை முடிச்சுக்கலாம். குறிப்பாக சொல்லணும்னா அஞ்சு டயருமே எண்பத்தஞ்சு பர்சன்டேஜ் வரைக்கும் இருக்கு நண்பா. வண்டி பார்க்கக்கூடிய இடம் வந்து பார்த்தீங்கன்னா திருநெல்வேலி, திருநெல்வேலி கேடிசி நகர் வரணும் நண்பா.